அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம multivariate data analysis அந்த சப்ஜெக்டில் ANOVA இந்த டூல்ஸோட கான்செப்ட் வந்து என்ன, இது வந்து ரிசர்ச்சில் எந்த அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத வந்து பார்ப்போம். இது முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆராய்ச்சி சம்மந்தமாக இல்லாத கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது பொருந்ததுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ANOVA அப்படின்ற டூல் வந்து multivariate data analysis even ரிசர்ச்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் கணிசமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல். ஏன்னா இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா விதமான டேட்டா அனாலிசிஸ்க்கும் வந்து ஒரு பொதுவான ஒரு கேட்டகரிஸில் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் நமக்கு வந்து அது தெரியலனா கூட அனோவான்றது ஒரு பெஸ்ட் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ அப்போ இதில் ANOVA வந்து என்ன, அதில் எந்த விதமான டேட்டாவை நம்ம வந்து எடுத்துக்கலாம், நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து ரிசர்ச்சில் எந்த அளவுக்கு அது உபயோகமாக இருக்குது, அதுலேயும் எஸ்பெஷலி marketing research ஏரியாவில் இருக்கக்கூடிய டேட்டாவை பேஸ் பண்ணி நம்ம வந்து எந்த மாதிரியான முடிவுகளை வந்து கொண்டு வரலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து அனோவானா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ANOVA என்பது மாறுபாட்டின் பகுப்பாய்வு, அதாவது அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் என்பது. அதாவது அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் அப்படின்னா ஏதாவது ஒரு 2 இல்லை 3 கேட்டகரி இல்லை 4 கேட்டகரி இந்த மாதிரி different categories of group of variables வந்து இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் ரெக்ரேஷன் பார்த்துருப்போம். ரெக்ரேஷனில் இண்டிவிஜுவல் வேரியபிள்ஸ் வந்து எடுத்திருப்போம். டிபெண்டன்ட் வேரியபிள், இண்டிபெண்டன்ட் வேரியபிள் இந்த மாதிரி எடுத்திருப்போம். அதோட காஸ் அண்ட் எஃபெக்ட் வந்து பார்த்துருப்போம். அனோவாவை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் வேரியபிள்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க, குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ் வந்து எடுப்பாங்க. அந்த குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேரியபிள்ஸ் இருக்காது, combination of all the variables அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு நிறுவனம் வந்து நம்ம ஒரு நிறுவனம் ஆராய்ச்சி பண்ண போகிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ அவங்க வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனோ இல்லை ரிசர்ச்சரையோ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த ஆராய்ச்சியாளர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு 3 விதமான கம்பெனியோட பிராண்டை வந்து அவங்க செக் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த 3 விதமான பிராண்டோட கம்பேரிசன் வந்து செக் பண்ண போகிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ நிறுவனம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தினுடைய பிராண்டு ஒன்று எடுத்துக்கிறாங்க, போட்டி நிறுவனத்தோடைய 2 போட்டி நிறுவனம் அப்படி காம்படிட்டர்ஸ் பிராண்ட் எடுத்துக்கலாம். காம்படிட்டர்ஸோட பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எடுத்துப்போம். அப்போ பிராண்ட் ஏபிசின்னு சொல்லிட்டு 3 பிராண்ட் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிசர்ச்சர் வந்து 3 விதமான அந்த பிராண்டோடைய பர்ச்சேஸ் இன்டென்ஷன், அதாவது அந்த 3 பிராண்ட்லேயும் பொதுமக்கள் வந்து எந்த பிராண்டை அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஒப்பீடு செய்வதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்களிடையே, பொதுமக்களிடையே வந்து தகவல்களை சேகரிக்கிறாங்க. ஸோ அப்படி சேகரிக்கப்பட்ட தகவலை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அனாலிசிஸ் ஆஃப் வேரியன்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. இதில் வந்து டைரெக்டாக இப்போ பிராண்டு ஏபிசின்னு சொல்லிட்டு 3 குரூப் இருக்குங்களா, மூணுத்தையும் அப்படியே டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கம்பேரிசனுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க, அதில் ஆவரேஜ் வந்து கண்டுபிடிப்பாங்க. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ பிராண்ட் ஏபிசின்னு சொல்லிட்டு இந்த உதாரணத்துக்கு ஒவ்வொரு பிராண்டுக்கும் வந்து 100 நபர்கள் கிட்ட இருந்து தகவல்களை சேகரிக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
அப்போது அந்த 100 நபர்கள் கிட்ட இருந்து ஒவ்வொரு பிராண்டுக்கும் சராசரி வந்து கண்டுபிடிப்பாங்க. இப்போ பிராண்ட் ஏல வந்து 100 நபர்கள் கிட்ட வந்து நம்ம தகவல்களை சேகரிக்கிறாங்க அப்படின்னும் போது அதை வந்து ஆவரேஜ்னா ரெண்டால் டிவைட் பண்ணிப்போம்னு வச்சுக்கோம். 50% வந்து எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோம். ஆவரேஜ்னால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம டிவைடட் பை 2 ரெண்டால் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அது ஆக்சுவலாக மேஜர் கால்குலேஷனுக்கு நம்ம ஆவரேஜ் வந்து எக்ஸ் பார் வந்து வேல்யூ நம்ம கண்டுபிடிப்போம். நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்களோ டோட்டல் நம்பர் ஆஃப் ரெஸ்பாண்டன்ட்டால் டிவைட் பண்ணி நம்ம எடுப்போம். ஸோ அது நம்ம பர்டிகுலராக அனாலிசிஸ்குள்ளே போகும்போது நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அந்த கான்செப்ட் எப்படி வருது அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துப்போம். அதே மாதிரி பிராண்ட் பி, பிராண்டு சி இந்த மாதிரி மற்ற 2 பிராண்டுகளுக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட தகவல்களை வச்சு அதுக்கான சராசரியும் நம்ம கண்டுபிடிப்போம். சராசரினா எக்ஸ் பார் கண்டுபிடிக்கிறது, அந்த மீன் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுன்னு வச்சுப்போம். இப்போ மூணுத்துக்கும் 3 குரூப் ஆஃப் பிராண்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இடத்துல குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதாவது நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸோட ஒவ்வொரு பஞ்ச் வந்து நம்ம தனித்தனியாக ஒரு கேட்டகரைஸ் பண்ணி வகைப்படுத்தி அதை வச்சுருக்கிறோம். அந்த மூணுமே, அதாவது 3 குரூப் தான் எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அதுக்கு மேற்பட்ட குரூப்ஸையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குழுக்களையும் வேரியபிள்ஸையும் நீங்கள் குரூப் ஆஃப் வேரியபிள்ஸையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ எடுத்து அதை வந்து நீங்கள் ஒப்பீடு செய்யலாம். அப்போ அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி பார்க்குறதுக்கு எதுக்காக இந்த கம்பேரிசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அமாங் 3 or 4 groups இல்லை 5 குரூப்ஸு அதில் எந்தெந்த குரூப்ஸ் எல்லாம் வந்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ நான் பிராண்ட் ஏபிசின்னு சொல்லிட்டு 3 பிராண்ட் எடுத்திருக்கோம். அந்த 3 பிராண்டில் வந்து பிராண்ட் ஏ வந்து பிராண்ட் பி அண்ட் சியை விட பெஸ்ட்டா, இல்லை பிராண்ட் பி வந்து ஏ அண்ட் சியை விட பெஸ்ட்டா, அதை விட சிறந்ததா அப்படின்றத வந்து நம்ம ஒப்பீடு செய்வதற்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு டூல் தான் வந்து பார்த்திங்கன்னா ANOVA. ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழுவும் தனித்தனியாக ஒப்பிடாமல் அனைத்து குழுக்களையும் ஒரே நேரத்தில் ANOVA ஒப்பிடுகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு இப்போ நம்ம பிராண்ட் ஏபிசின்னு சொல்லிட்டு 3 குரூப் எடுத்துருக்குறோம், அதோடைய ஆவரேஜ் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதனால பிராண்ட் ஏவும் பியும் ஒரு தடவை கம்பேர் பண்ணிவிட்டு பிராண்டு பி அண்ட் சியும் இன்னொரு தடவை தனியாக கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத ஒரு நேரம் வந்து அதிகமாகும். அப்போ நேரம் வீணடிக்கப்படும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த 3 குரூப்பையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி அந்த 3த்துக்குமான தொடர்பை நம்ம பரிசோதனை பண்ணி அதில் அந்த 3 பிராண்டில் எந்த பிராண்டு வந்து மிகவும் வந்து என்னது தனித்துவமாக இருக்குது, முக்கியமானதாக இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ANOVA அப்படின்ற இந்த டூல் வந்து பெரிய அளவில் ஆராய்ச்சியாளருக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இப்போ இதோடைய ரோல் என்ன ரிசர்ச்சில், அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் எக்ஸாம்பிள்ஸு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு அடுத்தது பார்ப்போம்.
அப்போ குழுக்களுக்கு இடையான சராசரி எடுத்து அதுக்கான டிஃபரன்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்குறது அனோவான்னு சொல்லிட்டோம். அது மட்டும் கிடையாது. ஸோ காணப்படும் வேறுபாடுகள் சாத்தியமான அதாவது தவறா அல்லது உண்மையான காரணங்களால் ஏற்பட்டதா என்பதை ஆராய்ச்சியாளர் தீர்மானிக்க இது உதவுகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மூணு விதமான குரூப்ஸையும் நம்ம எடுத்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கம்பேரிசன் வந்து உண்மை, நம்ம கம்பேர் பண்ணக்கூடியது வந்து ஒப்பீடு செய்கிறது உண்மையான ஒப்பீடு தானா, இல்லை அதுக்கும் ஏதாவது ஒரு குரூப்புக்கு வந்து சம்மந்தம் இல்லாத நம்ம வந்து செய்கிறோமா, அப்படி இன்கேஸ் நம்ம வந்து அதுக்கான சம்மந்தம் இருக்குது அப்படின்னா எந்த விதத்தில் அது வந்து அதுக்கான தொடர்பு வந்து இருக்குது அந்த குழுக்களுக்கிடையே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் நமக்கு சிறந்த ஒரு முடிவு வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்றத செய்யறதுக்காகவும் ANOVA வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்தது ANOVA வந்து இந்த மெத்தட் ஆஃப் ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்டல் அண்ட் சர்வே பேஸ்டு ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ANOVA அப்படின்ற இந்த அனாலிசிஸ் வந்து பெரிய அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதாவது சோதனை மற்றும் கணக்கெடுப்பு அடிப்படையிலான ஆராய்ச்சியில் ANOVA முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுக்கடுத்தது ஏரியாஸ் ஆஃப் ANOVA வந்து நம்மளுக்கு காமனாக இருக்கக்கூடியதான். சமூக அறிவியல், வணிகம், சந்தைப்படுத்துதல், உளவியல், கல்வி ஆராய்ச்சி, அதாவது பிஸ்னஸ், மார்க்கெட்டிங், சைக்காலஜி, எஜுகேஷ்னல் ரிசர்ச்லாம் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்குது. இது காமனான இருக்கக்கூடிய விஷயந்தான். அதுக்கடுத்தது எந்தெந்த மாதிரியான டைப் ஆஃப் வேரியபிள்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா more independent variables on dependent variable. இதுவும் கார்லேஷன் மாதிரி தான். அதாவது வேரியபிள்ஸ் வந்து நம்ம கார்லேஷனுக்கும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரெக்ரேஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் ரெக்ரேஷனாக இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் வேரியபிள் இருக்கும், ஒரே ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள் இருக்கும். இதே மல்டிபிள் ரெக்ரேஷனாக இருக்குது அப்படின்னா more than two independent variable, ஒன்று இல்லை இரண்டுக்கு மேற்பட்ட இண்டிபெண்டன்ட் வேரியபிள் இருக்கும். கம்பேரிசனுக்கு வந்து ஒரே ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள் எடுத்துப்போம். ANOVA வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் மல்டிபிள் ரெக்ரேஷன் மாதிரி தான் இருக்கும். மல்டிபிள் ரெக்ரேஷன் மாதிரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா மல்டிபிள் இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ் வந்து எடுத்துப்போம். அதாவது more than one independent variable எடுத்துக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ் எடுத்துக்கலாம். கம்பேரிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள் தான் இருக்கும். ஆனால் ரெக்ரேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் வேரியபிள்ஸை கம்பேர் பண்ணுவோம். ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் வேரியபிளை ஒரே ஒரு டிபெண்டன்ட் வேரியபிளோட கம்பேர் பண்ணுவோம். இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸை எடுத்து ஒரே ஒரு டிபெண்டன்ட் வேரியபிளோட கம்பேர் பண்ணுவோம். ஆனால் ANOVA வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஆஃப் வேரியபிள்ஸு மூன்று இல்லை நான்கு விதமான பல விதமான குரூப்ஸை வந்து நம்ம எடுத்துப்போம். அந்த குரூப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு இல்லை மூன்று குரூப்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட் வேரியபிளாக இருக்கும். அப்போ அந்த குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் வேரியபிளாக தான் இருக்கும். இப்போ பிராண்ட் ஏபிசி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வேணால் டிஇஎஃப் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி இந்த குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸாக இருக்கும். அதுக்கடுத்தது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிசனுக்கு டிபெண்டன்ட் வேரியபிள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த டிபெண்டன்ட் வேரியபிள் வந்து அப்போ குரூப் ஆஃப் வேரியபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த டிபெண்டன்ட் வேரியபிள் வந்து may or may not be the group of variables. அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் வேரியபிளாக கூட இருக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனம் வந்து மூன்று விதமான பிராண்டை வந்து எடுத்துக்கிறாங்கன்னு அதே எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஏபிசி வந்து குரூப் ஆஃப் வேரியபிள்ஸு, அது வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸு. பர்ச்சேஸ் இன்டென்ஷன் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபெண்டன்ட் வேரியபிள். இப்போ இதை கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ANOVA அப்படின்ற கான்செப்டில் வரும். ANOVA அப்படின்ற டூல்ஸ் அப்ளை பண்ணும்போது நம்ம எடுத்துக்கக்கூடிய கான்செப்ட். ஸோ ANOVA base பண்ணி நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஹைபாத்திசிஸ் டெஸ்டிங் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஏரியாவில் நீங்கள் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ அனோவாவுடைய கான்செப்ட் வந்து எப்படி வருது அப்படின்றத வந்து பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு வந்து மூன்று பிராண்டுகளுக்கிடையே வாடிக்கையாளர் திருப்தியில் வேறுபாடு உள்ளதா என்பதை இந்த ஆய்வு ஆராய்கிறது. அப்போ இந்த 3 பிராண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ், அதாவது இண்டிபெண்டன்ட் குரூப் ஆஃப் வேரியபிள்ஸ்னு அர்த்தம், வெறும் இண்டிவிஜுவல் வேரியபிள்ஸ் கிடையாது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபெண்டன்ட் வேரியபிள். அப்போ இந்த பிராண்டை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரிடிக்டர் இல்லை காஸ் வேரியபிள்ஸ்னு எடுத்துக்கலாம். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எஃபெக்ட் வேரியபிள். இப்போ இதை பேஸ் பண்ணி இதுதான் வந்து ஒரு தீம், நம்ம மார்க்கெட்டிங் ரிசர்ச்சில் எடுத்துருக்கக்கூடிய ஒரு தீம் இல்லை ஒரு ஹைபாத்திசிஸ்னு எடுத்துப்போம். அதாவது இந்த தீமை வச்சு நம்ம இப்போ ஹைபாத்திசிஸை ஃப்ரேம் பண்ணணும். நெக்ஸ்ட் ஹைபாத்திசிஸை டெஸ்ட் பண்ணணும். ஹைபாத்திசிஸை எப்படி ஃப்ரேம் பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு நல்ல ஹைபாத்திசிஸை ஃப்ரேம் பண்ணணும். There is no difference between 3 brands and customer satisfaction, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஹைபாத்திசிஸை வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணுவோம். அதுக்கு பேர் வந்து என்னது? Alternate hypothesis. அப்போ there are some strong difference between 3 brands and customer satisfaction அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா தீம் வந்து ஃப்ரேம் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட் ஹைபாத்திசிஸ். இப்போ அதே கான்செப்டில் எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நல்ல ஹைபாத்திசிஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுவோம்? பூஜ்ய கருதுகோள், அதாவது நல்ல hypothesis brand A, brand B, brand C ஆகியவற்றில் சராசரி வாடிக்கையாளர்கள். அப்போ சராசரி வாடிக்கையாளர் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சராசரி அப்படின்னும் போது பிராண்ட் ஏக்கு ஒரு 100 ரெஸ்பாண்டன்ட் கிட்ட இருந்து, நபர்கள் கிட்ட இருந்து நம்ம தகவல்களை சேகரிச்சிருப்போம். பிராண்ட் பி கிட்ட இருந்து ஒரு 100 நபர்கள் கிட்ட இருந்து, பொதுமக்கள் கிட்ட இருந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தகவல்களை சேகரிச்சிருப்போம். அதே மாதிரி பிராண்டு சிலையும் நம்ம தகவல்களை சேகரிச்சிருப்போம். அப்போ மூன்று விதமான அந்த பிராண்டுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சராசரி கண்டுபிடிச்சிருப்போம், அதாவது ஆவரேஜ் கண்டுபிடிச்சிருப்போம். அந்த ஆவரேஜ் எடுத்து தான் நம்ம அப்போ அந்த 100 நபர்கள்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை மொத்தமாக எடுத்து இது பண்ணக்கூடாது. எதுக்காக ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து அதனுடைய அந்த ரிசல்ட்டோடைய ப்ரிசிஷன், துல்லியத்தன்மை நமக்கு வரும், முடிவோட துல்லியத்தன்மை வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவும் சேஞ்சஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆவரேஜ் வந்து கண்டுபிடிப்போம். அப்போ அதுக்காக அந்த ஆவரேஜை கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாடிக்கையாளர் திருப்தியை கம்பேர் பண்ண போகிறோம். அதில் வந்து குறிப்பிடத்தக்க வேறுபாடு இல்லை, பெரிய அளவில் அதில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு நல்ல ஹைபாத்திசிஸை ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஆல்டர்னேட் ஹைபாத்திசிஸ் வந்து அப்படியே ஆப்போசிட் ஆகும். அப்போ இந்த மூன்று விதமான பிராண்டுகளின் சராசரிக்கும் வாடிக்கையாளர் திருப்திக்கும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இருக்குது, குறிப்பிடத்தக்க வேறுபாடு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட் ஹைபாத்திசிஸை நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டோம். அதுக்கடுத்தது டெஸ்டிங் ஆஃப் ஹைபாத்திசிஸ். ஹைபாத்திசிஸை நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டை வச்சு கம்பேர் பண்ணிவிட்டு நல்ல ஹைபாத்திசிஸை அக்செப்ட் பண்ணிக்கலாமா இல்லை ரிஜெக்ட் பண்ணிக்கலாமா அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது ஒரு கம்பேரிசன். நம்ம இந்த இடத்துல வந்து ரிசல்ட் எப்படி வந்ததுலாம் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு SPSS டூல்ஸோ இல்லை ஏதோ ஒரு டூல்ஸ் அப்ளை பண்ணி நம்ம வந்து ரிசல்ட் வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பி வேல்யூ ஆர் டெஸ்ட் வேல்யூன்னு எடுத்துக்கலாம். இந்த பி வேல்யூட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி வேல்யூ, கான்ஃபிடென்ஸ் லெவலோடைய வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு அதை சிக்னிஃபிகன்ஸ் வேல்யூவோட நம்ம செக் பண்ணுவோம். ஜென்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா academic research ஐ பொறுத்த வரைக்கும் சிக்னிஃபிகன்ஸ் வேல்யூ வந்து ஜென்ரலாக 5% லெவல் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ் தான் எடுப்பாங்க. அது என்ன சேஃபர் சைடில் இருக்கிறதுனால அந்த ரெக்கமெண்டட் 5% சிக்னிஃபிகன்ஸ் லெவலோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஒருவேளை நம்ம வந்து ரிசல்ட் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி வேல்யூ நமக்கு வந்து 0.03ன்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஆல்ஃபா சிக்னிஃபிகன்ஸ் வேல்யூ நம்ம 5% எடுத்திருக்கோம், 0.05. அப்போ இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கும்போது பி வேல்யூ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லெஸ் தென் ஆல்ஃபா 0.05 விட கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நல்ல ஹைபாத்திஸை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, பியின் மதிப்பு 0.03 முக்கியத்துவ நிலையில் இருக்கும்போது 0.05 விட, அதாவது சிக்னிஃபிகன்ஸை விட குறைவாக இருப்பதால் நம்ம நல்ல ஹைபாத்திஸை நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம நல்ல ஹைபாத்திஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருப்போம், அந்த மூணு விதமான பிராண்டுக்கும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் பெரிய அளவில் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரேம் பண்ணியிருப்போம். அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடும் போது ஆல்டர்னேட் ஹைபாத்திசிஸ் வந்து என்ன பண்ணியிருப்போம், அதில் மூன்று விதமான brand A and B and C மூன்று விதமான பிராண்டுக்கும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் நுகர்வோர் திருப்திக்கும் பெரிய அளவில் தொடர்பு இருக்குது, தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்ற அந்த முடிவை நம்ம எடுத்துப்போம். அப்போ மூன்று பிராண்டுகளுக்கு இடையில் வாடிக்கையாளர் திருப்தியில் குறிப்பிடத்தக்க வேறுபாடு உள்ளது என்று ஆய்வு முடிவு தெரிவிக்கிறது. எனவே குறைவான செயல்திறன் கொண்ட பிராண்டுகளை மேம்படுத்த சந்தைப்படுத்துதல் மேலாளர் கவனம் செலுத்த வேண்டும். அப்போ என்ன பண்ணுறாங்க, எந்த பிராண்டு வந்து அதோட பெர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டில் ரீச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் மக்களிடையே பிரபலமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த பிராண்டை எந்த விதத்தில் நம்ம இன்னும் மக்கள்கிட்ட போயிட்டு கொண்டு சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம் அப்படின்ற மாதிரியான ரிசல்ட்டை வந்து நம்ம எடுத்துப்போம் இந்த ஆராய்ச்சியிலிருந்து. இதே மாதிரி வேறு விதமான ஒரு எடுத்துக்காட்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூன்று வகையான விளம்பர வகைகள் வந்து இருக்குது. அது வந்து கொள்முதல் எண்ணம், அதாவது பர்ச்சேஸ் இன்டென்ஷனுக்கும் 3 different categories of advertisement purchase intention, இதை கம்பேர் பண்ணி நம்ம ஒரு ஹைபாத்திசிஸை ஃப்ரேம் பண்ணி அதுக்கான டெஸ்டிங்கும் பண்ணி நம்ம ஒரு முடிவை வந்து நம்ம சொல்லலாம்.
அதே விதமான முறையை நம்ம பின்பற்றிக்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு மூன்று விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் பர்ச்சேஸ் இன்டென்ஷனுக்கும் பெரிய அளவில் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு நல்ல ஹைபாத்திஸை ஃப்ரேம் பண்ணிப்போம். ஆல்டர்னேட் ஹைபாத்திஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் விளம்பரத்துக்கும் பர்ச்சேஸ் இன்டென்ஷனுக்கும் பெரிய அளவில் வந்து தொடர்பு இருக்குது. அப்போ விளம்பரம் வந்து பர்ச்சேஸ் இன்டென்ஷனை வந்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துப்போம். இந்த முடிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று விதமான விளம்பரங்கள் வந்து பர்ச்சேஸ் இன்டென்ஷன் அந்த வாங்குவோர் நோக்கத்தில் வந்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து வந்திருக்குது. அப்போ நமக்கு டெஸ்ட் ரிசல்ட் வந்து 0.21 வந்திருக்கு. அப்போ 0.21 வந்து 0.05 விட அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஹைபாத்திஸை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்போ நம்ம முடிவு வந்து இந்த இடத்துல எப்படி நம்ம எழுதுவோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வெவ்வேறு விளம்பர வகைகள் மூலம் கொள்முதல் எண்ணத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று ஆய்வு சொல்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, there is no difference between advertisement types and purchase intention. அதனால் விலை அல்லது பிராண்ட் நம்பிக்கை போன்ற பிற காரணிகள் அதிக தாக்கம் செலுத்தக்கூடும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெறும் விளம்பரம் மட்டும் பர்ச்சேஸ் இன்டென்ஷனில் தாக்கத்தை ஏற்படுத்தலை, அதனால் இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. அப்போ வேறு விதமான காரணிகள் மேபி அந்த பொருளோட விலை, ப்ரைஸு, அந்த பிராண்டோடைய நேச்சர், இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் இன்டென்ஷனில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு நம்ம வருவோம். That's all. இது சம்மந்தமாக இன்னும் அனோவா பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னா அப்கமிங் வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். That's all.